Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. Tata மோட்டார்ஸோட commercial vehicle limited நாளைக்கு நவம்பர் பன்னெண்டாம் தேதி இந்திய ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து லிஸ்ட் ஆக போகுது. எந்த ப்ரைஸில் வந்து லிஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது, இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tata Motors அவங்களுடைய பிஸ்னஸை Tata Motors பேசஞ்சர் வெஹிக்கிள் தனியாகவும் கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாகவும் பிரிக்க போகிறதா முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒன் is one ரேஷியோவில் வந்து பிரிச்சிருக்காங்க. பிரிச்சதுக்கப்புறம் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தை Tata Motors பேசஞ்சர் வெஹிக்கிள் லிமிடெடாக ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து லிஸ்ட் ஆகிருக்கு. அதாவது லிஸ்ட் ஆன ப்ரைஸு நானூறில் வந்து லிஸ்ட் ஆகி இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸு நானூற்றி எட்டு புள்ளி ஒன்றில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி Tata Motors commercial vehicle limited நாளைக்கு நவம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து லிஸ்ட் ஆக போகுது. இதுக்கான ப்ரைஸ் வந்து எந்த ப்ரைஸில் வந்து லிஸ்ட் ஆக போகுதுன்னு நிறைய அனலிஸ்ட் வந்து ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு சஜஷன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடியே நான் வந்து Tata Motors கமர்ஷியல் வெஹிக்கிளோட லிஸ்டிங் ப்ரைஸ் வந்து தோராயமாக, அதாவது Tata Motors டிமெர்ஜருக்கு முன்னாடி உள்ள ப்ரைஸு அறுநூற்றி அறுபது புள்ளி ஏழு அஞ்சு, டிமெர்ஜருக்கு அப்புறம் டாடா மோட்டார்ஸோட பேசஞ்சர் வெஹிக்கிள் லிமிடெடோட ஷேர் ப்ரைஸு நானூறில் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அப்போ இந்த ரெண்டு ப்ரைஸையும் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா Tata Motors கமர்ஷியல் வெஹிக்கிளோட லிஸ்டிங் ப்ரைஸு இரநூத்தி அறுபது புள்ளி ஏழு அஞ்சா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு என்னோட கணிப்பு. இதை பற்றி டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணுங்கள். இப்போ எல்லாருடைய போர்ட்ஃபோலியோவும் நெகட்டிவ்ல தான் இருக்கும். நாளைக்கு வந்து Tata Motors கமர்ஷியல் வெஹிக்கிள் லிமிடெடோட ஷேர் வந்து இந்திய ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆனோடனே இந்த ப்ரைஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும், லாஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.